சரி, ஸோ ஃபஸ்ட்டு இந்த time and work சம்ஸில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரோ வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன். First of all A and B அப்படின்னு ரெண்டு பேர் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஏ வந்துட்டு ஒரு ஒர்க்கை ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்கிறாரு. ஸோ ஏ வந்துட்டு ஒரு ஒர்க்கை ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்கிறாரு. ஸோ ஒரு 10 நாளில் செய்கிறாரு. பி வந்துட்டு சேம் ஒர்க், அதே ஒர்க்கை வந்துட்டு பி கிட்ட கொடுத்தோம்னா அந்த ஒர்க்கை அவர் வந்து ஒரு 20 நாளில் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் எவ்வளோ நாளில் சேர்ந்து செய்வாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க, சரிங்களா? அல்லது ஏ வந்துட்டு இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவார், முதல்ல ஏ செய்வார், ஒரு 5 நாள் செய்வார். 5 நாளுக்கு பிறகு அவர் போயிடுவார். அடுத்ததாக பி வருவார். பி வந்துட்டு அந்த ஒர்க்கை செய்வார், அவரும் ஒரு 5 நாள் கழித்து போயிடுவார். அதுக்கு பிறகு மீதி நாளில் திரும்ப வந்துட்டு ஏ வந்து ஒர்க் பண்ணி அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவார். அப்போ மொத்தமாக எவ்வளோ நாட்கள் ஏ வந்து லாஸ்ட்டாக வேலை செஞ்சாங்க அந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க. சரி, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா time and work சம்னாவே நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூஸ்க்கு எல்சிஎம் எடுத்துடணும். ஸோ 10 and 20ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ 10 and 20க்கு எல்சிஎம் எடுத்துடணும். 10க்கும் 20க்கு எல்சிஎம் எடுத்தோன்னா என்ன வரும்னா 20 தான் வரும் எல்சிஎம்மாக. இந்த 20 என்னவா எடுத்துக்கணும்னா டோட்டல் ஒர்க்காக வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ 20யை டோட்டல் ஒர்க்காக எடுத்துக்கணும். ஸோ டோட்டல் ஒர்க்குங்கிறது 20 யூனிட்ஸ். ஸோ டோட்டல் ஒர்க் எவ்வளோ? 20 யூனிட்ஸ். இந்த 20 யூனிட் ஒர்க்கை பண்ணுறதுக்கு எவ்வளோ டேஸ் எடுத்துக்கிறாரு ஏ? 10 டேஸ் வந்து எடுத்துக்கிறாரு. So 20 divided by 10 equal to 2. So 2 unit வந்துட்டு யார் ஒர்க் பண்ணுவாங்க பர் டேக்கு? ஏ வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ பி வந்து 20 யூனிட்ஸ் ஒர்க்கை எவ்வளோ நாள் முடிக்கிறார்? 20 டேஸில் முடிக்கிறார். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ யூனிட் செய்வார்? 1 யூனிட் தான் செய்வார், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டெப் வரைக்கும் எல்லாமே காமனாக இருக்கும். ஸோ அப்போ அடுத்ததாக மற்றது வந்து பார்த்திங்கன்னா கொஷினை பேஸ் பண்ணி அதில் ஒரு சில ஸ்டெப்ஸ்லாம் வந்துட்டு என்ன ஆகும்னா மாறும், சரிங்களா? ஸோ காமன் ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருக்கூடிய வேல்யூஸ்க்கு எல்சிஎம் எடுத்து அதை டோட்டல் ஒர்க்காக வச்சுக்கணும். அடுத்ததாக ஏனுடைய எஃபிஷியன்சி பெர் டேக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க, பி வந்துட்டு பெர் டேக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க, இதை வந்து கண்டுபிடிச்சிடணும். இதுக்கு பிறகு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு அந்த அடுத்ததாக ப்ராக்ரஸ் வந்து பண்ணணும், சரியா? ஸோ இப்போ கொஷினுக்கு நம்ம போகலாம். A and B can together finish a work in 30 days. They worked for it for 20 days and then B left.
If remaining work was done by A alone in 20 more days, A alone can finish the total work in how many days? A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை, ஸோ A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை 30 நாட்களில் செய்கின்றனர். 20 நாட்கள் இருவரும் இணைந்து வேலை செய்த பின்பு B வேலையிலிருந்து விலகிவிட்டார். சரியா? ஸோ B வேலையிலிருந்து விலகிவிட்டார். மீதமுள்ள வேலையை A மட்டும் 20 நாட்கள் செய்தார் எனில் முழு வேலையை A மட்டும் செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள் என்ன? சரியா? ஸோ அதாவது இதில் என்ன கொடுத்துட்டாங்கன்னா, ஏவும் பியும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ நாளில் ஒர்க் பண்ணுவாங்க? சரிங்களா? ஸோ எவ்வளோ நாளில் ஒர்க் பண்ணுவாங்கன்னா 30 டேஸில் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ 30 டேஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சேர்ந்து எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்கன்னா 20 டேஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு பி வந்துட்டு விட்டுட்டு போயிடுறாரு. விட்டுட்டு போன பிறகு ஏ வந்துட்டு எவ்வளோ நாளில் அந்த ஒர்க்கை முடிக்கிறாருன்னா 20 மோர் டேஸில் வந்துட்டு ஒர்க்கை முடிக்கிறாரு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்கணுமா? எல்சிஎம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிலன்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னென்ன வேல்யூஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ என்னென்ன வேல்யூஸ்லாம் இருக்குது இங்கே? 30ன்னு இருக்குது, 20ன்னு இருக்குது, 20ன்னு இருக்குது. ஸோ இதான நம்ம கொஷினில் கொடுத்துருக்கூடிய வேல்யூஸ். ஸோ இந்த 30 அண்ட் 20க்கு வந்து என்ன பண்ணிடலாம்? எல்சிஎம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். 30க்கும் 20க்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 2 15s are, 2 10s are, 2 15 அப்படியே போட்டுக்கலாம், 2 5s are, next 3 5s are, 5 1s are. சரியா? ஸோ என்ன வரும்? 2 2s are 4, 4 3s are 12, 12 5s are 60. So அப்போ டோட்டல் ஒர்க் என்னென்னு வரும்? 16 வந்து வரும். சரியா? இப்போ ஏ அண்ட் பி இந்த 60 ஒர்க்ஸ் எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? ஏ அண்ட் பி 60 ஒர்க்ஸ் எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்கன்னா 30 டேஸில் முடிக்கிறாங்க. அப்போ ஏ ப்ளஸ் பியினுடைய எஃபிஷியன்சி என்னவாக இருக்கும்? அதாவது 60 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை 30 டேஸில் முடிக்கிறாங்க. அப்போ 60 divided by 30 equal to 2 units per day. So அதாவது ஏவும் பியும் சேர்றாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க? ரெண்டு யூனிட் வந்து ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 30 நாள் வேலை செய்யலை, 20 நாளோட வேலையை நிறுத்திடுறாங்க. ஸோ 20 நாள் தான் வேலை செஞ்சாங்கன்னா 20 நாட்களுக்கு ஏவும் பியும் சேர்ந்து எவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க? ஏவும் பியும் சேர்ந்து 20 நாளுக்குன்னா ஒரு நாளைக்கு 2 ஒர்க்குன்னா 20 நாட்களுக்கு 40 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க் வந்து பண்ணுவாங்களா? ஸோ அப்போது ஒரு ஃபஸ்ட்டு 20 டேஸில் 40 யூனிட்ஸ் ஒர்க் முடிஞ்சுது. மீதி ரிமைனிங் ஒர்க் எவ்வளோ இருக்கும்? Remaining work is 60 work, total work 60 units. அதில் 40 யூனிட்ஸ் முடிஞ்சதுன்னா ரிமைனிங் ஒர்க் வந்து 20 யூனிட்ஸா? ஸோ 20 யூனிட்ஸ். ஸோ இப்போ இந்த 20 யூனிட்ஸ் ஒர்க்கை வந்துட்டு யார் முடிக்கிறாங்க? மீதமுள்ள வேலையை, இந்த ரிமைனிங் ஒர்க்கை ஏ மட்டும் 20 நாட்கள் செய்தார் எனில் முழு வேலையை ஏ மட்டும் செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள் என்ன? சார் இந்த 20 ஒர்க் இருக்குல்ல, 20 ஒர்க்கை ஏ எவ்வளோ நாளில் முடிச்சிருக்காருன்னா 20 நாட்களில் முடிச்சிருக்காரு. அப்போ ஒரு நாளைக்கு ஏ எவ்வளோ ஒர்க் செய்வார்? ஸோ 20 யூனிட் ஒர்க்கை 20 நாளில் செஞ்சுருக்காரு. அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவார்? So 20 divided by 20 equal to 1 unit per day. So ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவார்? 1 யூனிட் ஒர்க் பண்ணுவார். சரியா? ஸோ இதுதான் வந்துட்டு ஏனுடைய திறன். ஏனுடைய திறன் வந்து என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒர்க்கு. ஒரு நாளைக்கு ஒரு ஒர்க் பண்ணுறாருன்னா மொத்த வேலையை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அவருக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஸோ அவரோட 60 வேலையை அவரே செஞ்சு முடிக்கணும்னா எவ்வளோ நாட்கள் எடுத்துக்குவார்? 60 நாட்கள் எடுத்துக்குவாரா? ஸோ 60 டேஸ் எடுத்துக்குவார். சரியா? ஸோ இந்த ஒர்க் பாருங்கள். ஸோ இந்த sum, two persons A and B are engaged in a work. A can do a piece of work in 12 days. 12 டேஸில் ஏ வந்து ஒர்க்கை முடிச்சிருவார். B can do the same work in 20 days. They work together for 3 days and A goes away. In how many days B finish the work? So இதான் வந்து கொஷின். ஏ மற்றும் பி இருவரும் ஒரு வேலையை செய்கின்றனர். ஏ அந்த வேலையை 12 நாட்களில் முடிப்பார். அவர்கிட்ட தனியாக கொடுத்தோம்னா அவர் எவ்வளோ நாளில் முடிச்சிருவார்? 12 நாட்களில் முடிச்சிருவார். பி கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அதே வேலையை எவ்வளோ நாளில் முடிக்கிறாரு? 20 நாட்களில் முடிக்கிறாரு. 20 நாட்களில் முடிக்கிறார். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன சொல்லியிருக்கேன்? எல்சிஎம் எடுக்கணுங்களா? 12க்கும் 20க்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஓகேவா? ஸோ 12க்கும் 20க்கும் எல்சிஎம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம நார்மல் மெத்தட்லேயே தான் போடணுமான்னு கேட்டிங்கன்னா நார்மல் மெத்தடில் போடணும்னு தேவையில்லை. ஸோ இதில் எது பெரிய நம்பரு? 20 தான் பெரிய நம்பர். ஸோ 20ங்கிற பெரிய நம்பரை இந்த சின்ன நம்பர் டிவைட் பண்ணுதான்னு பார்க்கணும். ஸோ 12 வந்து டிவைட் பண்ணுதான்னு பார்க்கணும். ஸோ டிவைட் பண்ணாது. அப்போ 20க்கு அடுத்த மல்டிபிள் 20 ones are 20, 20 twos are 40யா? So 40ஐ divide பண்ணுவான்னு பார்க்கணும். 40ஐ 12 டிவைட் பண்ணுவான்னா டிவைட் பண்ணாது. ஸோ அடுத்தது 20னுடைய அடுத்த multiple 20 ones are 20, 20 twos are 40, 23s are 60. 60ஐ 12 divide பண்ணுமா? ஸோ டிவைட் பண்ணும். 12 5s are 60. So அப்போது எல்சிஎம் வந்து என்ன தான்? 60. ஸோ டோட்டல் ஒர்க்குங்கிறது 60.
ஸோ டோட்டல் ஒர்க்குங்கிறது 60 யூனிட்ஸு. ஸோ 60 யூனிட்ஸ் ஒர்க்கை வந்துட்டு ஏ எவ்வளோ நாளாக பண்ணுறாங்க? 12 டேஸில் பண்ணுறாங்க. ஸோ அப்போ 60 யூனிட்ஸை 12 டேஸில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க? 5 units per day. So B வந்துட்டு இந்த 60 யூனிட்ஸை எவ்வளோ நாளில் பண்ணுறாங்க? 20 டேஸில். அப்போ ஒரு நாளைக்கு 3 யூனிட்ஸ் பர் டே வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இது காமன். இதுக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏ அண்ட் பி இருவரும் சேர்ந்து 3 நாட்கள் வேலை செய்கின்றனர். ஸோ ஏ அண்ட் பி ரெண்டு பேரும் கம்பைனடாக எவ்வளோ நாட்கள் வேலை செய்கிறாங்க? 3 நாட்கள் வேலை செய்கிறாங்க. ஸோ ஏ ஒரு நாளைக்கு 5 ஒர்க் பண்ணுறாரு, பி ஒரு நாளைக்கு 3 ஒர்க் பண்ணுறாங்க. ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா 5 + 3 8 ஒர்க் வந்து பண்ணுவாங்களா? ஸோ அப்போ 8 ஒர்க்காக பண்ணி 3 டேஸில் எவ்வளோ ஒர்க் முடிச்சிருப்பாங்க? 24 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை வந்து முடிச்சிருப்பாங்க. எவ்வளோ நாளில்? 3 டேஸில். So total work is 60. 60ல் 24 போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 60ல் 20 போச்சுன்னா 40, 40ல் 4 போச்சுன்னா 36. ஸோ ரிமைனிங் ஒர்க் வந்து 36 இருக்குது. ஸோ இந்த 36 ஒர்க்கை யார் மட்டுமே தனியாக முடிக்கிறாங்க? செய்த பின் அவரை விட்டு சென்று விட்டார். மீதி வேலையை பி எத்தனை நாட்களில் முடிப்பார்? பி மட்டுமே முடிக்கிறார். ஸோ இந்த 36 ஒர்க்கை பி மட்டும் முடிக்கிறாரு. அப்போ பி வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவார்? 3 ஒர்க்கா? ஸோ 36 டிவைட் பை 3 போட்டோம்னா எவ்வளோ நாளில் முடிப்பாருன்னு தெரிஞ்சிருமா? 3 12 சார். ஸோ 12 டேஸில் ரிமைனிங் ஒர்க்கை பி வந்து கம்ப்ளீட் பண்ணுவார். சரிங்களா?